ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்காக நமக்காக ஆன்லைனில் ஒரு சூப்பரான Product வாங்கியிருக்கேன். நம்ம வீடியோஸ் எடுக்கிறதுக்கு, நம்ம vlog எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிட்டு தான் இது. வந்து நம்ம ஆன்லைனில் FilpKartல ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரம்.
அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லிடுறேன். இல்லை, ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஏன்னா அது பெரிய பாக்ஸு, சின்ன பாக்ஸாக இருந்ததுன்னா சும்மா அப்படி பக்கத்துலேயே வச்சுக்கலாம். அது ரொம்ப இவ்வளோ பெருசு இருக்குது, அதனால வந்து தள்ளி அந்த பக்கம் வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து உங்கள் முன்னாடி உங்களை காமிக்கிறேன் பாருங்கள். அது என்னங்கிறது நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. இதுதான் நம்ம சேனலுக்காக வாங்கியிருக்கிற ரிங் லைட், சரிங்களா? ரொம்ப நாள் ஆசை ரிங் லைட் வாங்கணும்னு. இருக்குது, ஆல்ரெடி ரிங் லைட் இருக்குது. அது வந்து நேரில் கடையில் வாங்கினது, ஆன்லைனில் வாங்கவே இல்லை ரிங் லைட் இது வரைக்கும். ஆன்லைனில் ஃபஸ்ட் டைம் வாங்கின ரிங் லைட் இதுதான். அதுவும் FilpKartல ஆர்டர் பண்ணி டிஜிடெக் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்
ஃபர்ஸ்ட் இந்த ரிங் லைட் வாங்கி 5 வருஷம் ஆச்சு. அது என்னாச்சு? கீழே எல்லாமே போயிருச்சு. அந்த லைட் மட்டும் தான்
போயிருச்சு. ஆமாம், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கடையில் வாங்கினது. நேரடியாக கடையில் போயிட்டு இப்படி கடையில் ஷாப்பில் இருக்கும் அந்த இது ரிங் லைட் பார்த்தா வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் ஆன்லைனில் வந்து ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணி வாங்குறது இந்த டைம் தான். ஸோ அதை தான் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு உங்கள் முன்னாடி தான் நான் கட் பண்ணுறேன் எல்லாமே.
இப்பதான் வந்துட்டு.
ஆமாம், ஓகேவா, பார்த்துருவோமா எப்படி எப்படி இருக்குது எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இருக்கிறத எடுத்துருவோம். ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸ்டாண்டு, ஃபோட்டோகிராஃபிக் லைட் ஸ்டாண்ட் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டு. வா, வெயிட்டுங்க, செம்ம வெயிட்டு. வா,
நான் வந்து ஆல்ரெடி இதே மாதிரி ப்ளூ கலர் ட்ரை பண்ணிருக்கேன்.
ஆமாம். ஆனால் இது இல்லை, இது வேற மாதிரி இருக்குது. ஸோ இது எவ்வளோ நம்ம வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். புதுசுனால ரொம்ப ஹார்டாக இருக்கு எல்லாம். பா, ஓகே. கிளிப் பார்த்தீங்க அப்படின்னா 3 கிளிப்.
ஓ, இது இப்படி ஹைட் பண்றது,
ஆமாம், 3 கிளிப் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது பாருங்க, அந்த மாதிரி 3 கிளிப் கொடுத்துருக்காங்க.
அது கீழே கொடுத்துருப்பாங்க.
3 கிளிப் கொடுத்து நம்ம ஹைட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது. எது அதில் இப்போ என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 6 அடி ஹைட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ 6 அடி ஹைட் வரும் ஸ்டாண்டு. முடியல.
ஓகே, புதுசுனால ரொம்ப எல்லாமே ஹார்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான் நாட்டுக்கு. இது 6 அடியா?
இது ஆறடியா? தூக்கவே முடியல. போட்டு ஒட்டி வச்சிருக்காங்களா? இதுதான் 6 அடியா? ஓகே ஓகே, பட் 6 அடின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்களோட ப்ராடக்ட் ஃபியூச்சரில். ஆனால் இதுக்கு மேலே தூக்க முடியலையே. மேலே தூக்கணும். ஓகே ஓகே, அதுக்குள்ளே ஒரு மனிதகுல மாணிக்கத்தை நான் தப்பாக நினச்சிட்டேனே. ஓகே,
கருப்பா இருக்குது. வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு தான் நான் உள்ள ஸ்கிரீன்ல ஓடுறது தெரியல.
இல்லை அது ஒன்றும் பிரச்சனை, டச் பண்ணு. ஓகே ஓகே ஓகே, லென்த் எல்லாம் ஓகேங்க. அவங்க சொன்ன மாதிரி 6 அடி ஹைட் இருக்கு. புதுசுனால எல்லாம் ஹார்டாக இருக்கு. யூஸ் பண்ண யூஸ் பண்ண சரியாக போயிடும். ஓகேவா? Stand okay. அடுத்தது நம்ம இன்னொரு பெரிய பாக்ஸ் லைட்டு மெயினானதை எடுத்துருவோம் ஃபர்ஸ்ட்டு.
வாவ், என்னப்பா பேக்ல வந்திருக்கு?
சூப்பர் சேஃபாக பேக்கோட நல்லா சேஃபாக கொடுத்துருக்காங்க. ரிங் லைட்டில் எந்த ஒரு ஸ்க்ராட்சும் டேமேஜும் ஆகாமல் இருக்கிறதுக்காக நல்லா சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, பேக்கே பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாக இருக்கிறோம். ரெயின் பேக் மாதிரி இருக்கு, வாட்டர் ப்ரூஃப் மாதிரி. வாவ் சூப்பர், செம்மையாக இருக்குங்க லைட்டு. 18 இன்ச் போட்டிருக்காங்க. பெரிய லைட் தான்.
இந்த சைஸ் லைட் நம்ம கிட்ட இல்லல்ல,
இந்த சைஸ் இல்லை தான், 18 இன்ச் லைட் போட்டிருக்காங்க.
குட்டி.
கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா 2 கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பிரைட்னஸ் ஹை பண்ணுறதுக்கு லோ பண்ணுறதுக்கு 2 கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அப்புறம் வந்து இந்த இதில் பிளக் இருக்குது. இந்த USB cable 2 கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக இது வந்து இதில் மாட்டிக்கிறதுன்னு நினைக்கிறேன், செவுத்துல மாட்டிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எது?
அந்த கிளிப்புன்னு நினைக்கிறது.
ஆமா ஆமா, அந்த ஆங்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆங்கிள் மாதிரி தான் 2 கிளிப்பு. நம்ம ஸ்டாண்ட்லேயும் வச்சுக்கலாம், இல்லைன்னா அதை எடுத்து நம்ம வந்து செவுத்துலேயே அந்த மாதிரி மாட்டிக்கலாம். சரி ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் லைட் செக் பண்ணிடலாமா?
வேற ஏதாவது இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்திருக்கான்னு பாருங்க.
இல்லை வேறு ஏதாவது ஸ்க்ரூ இருக்குது, ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, நம்ம அதுக்கு தகுந்தாப்புல அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, ஓகே.
இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது.
பாக்ஸ்ல வேற ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
பாக்ஸில் வேறு ஏதாவது என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான் பாக்ஸில். ஆக்சுவலாக இதுதான் வந்து மெயின் பேக்கேஜோட அந்த ரிங் லைட்டோட டிஜிடெக் பிராண்டு 60 வாட்ஸு. லைட்டிங் பவர் பார்த்தீங்கன்னா 3200லேருந்து 5600 வரைக்கும் இருக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் இது. 5400 எல்லாம் ப்ராடக்ட் ரொம்ப ஒர்த்துன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறோம்.
லைட்டு எரிஞ்சா இதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் பண்ண ரிமோட் எதுவும் இல்லையா?
ஆமாம், ஆஹா, ரிமோட் கண்ட்ரோல்லாம் எதுவுமே வரலைங்க. இதுக்கு ரிமோட்டெல்லாம் எதுவுமே கொடுக்க கிடையாது. ஆக்சுவலாக வந்து நம்ம எல்லாமே வந்து நம்ம அதிலே கண்ட்ரோல் பார்த்தீங்களா, இதுலேயே இருக்குது, கண்ட்ரோல் இருக்குது. இதே நம்ம இது பண்ணிக்கிறதா. ரிமோட்டெல்லாம் அடிஷ்னலாக, ஏன்னா ஒரு சில ரிங் லைட்டுக்கு வந்து ரிமோட் கொடுப்பாங்க, ஆனால் இதுக்கு வந்து ரிமோட் கொடுக்கல.
இல்ல, ஏன்னா நம்ம கிட்ட இருந்துச்சு, அதனால
ஆமாம், ரிமோட் கொடுக்கல. பட் ஆனால் வந்து ஓகே, நல்லா தான் இருக்குது. பட் லைட்டிங் செட் பண்ணிடலாம். எல்லாமே பாருங்க உள்ளே கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க,
என்னென்ன கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா?
மொபைல் வைக்கிற கிளிப்பு, ஃப்ளெக்சபிள் கிளிப்பு. நம்ம எவ்வளோ சைஸ் மொபைலாக இருந்தாலும் வச்சுக்கலாம்.
ம்
அட்ஜஸ்டபுள் இருக்குது, 360 அட்ஜஸ்டபுள் இருக்குது.
ம்
அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க,
அது ஸ்க்ரூவா என்னது அது?
ஸ்க்ரூ மாதிரி தான் இருக்குது.
ம்
அப்புறம் வந்து இது வந்து நம்ம அடிஷ்னலாக மாதிரி இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது ஆமாம், அதனால அது எதுவும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாண்டும் லைட்டும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கிளிப்பு.
அது போயிரு எப்படினாலும்
அப்புறம் மெயினானது கேபிள். இந்த இங்கே இருக்குது கேபிள்.
இருக்கா இல்லைன்னு பீதி கிளப்பி விட்டேன்.
இந்த கேபிள் இல்லை கொஞ்ச நேரத்தில், ஆனால் நம்ம கேபிள் இல்லையே, சரி நம்ம தான் இதை ரெடி பண்ணி போடணும் போல அப்படின்னு நினச்சிட்டேன். பட் இருக்கு, சூப்பர். அப்புறம் வந்து மேனுவல் புக் ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி ரிங் லைட் எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறது மேனுவலாக வந்து அவங்களே ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணி கூட நம்ம இதை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போ இது நமக்கு தேவை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்போ யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகேவா? எப்படி நம்ம
கண்டிப்பா இது வந்து இப்போ பிகினிங் யூடியூபர்ஸ்க்கு வந்து இது வந்து தேவைப்படும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ற எல்லாத்துக்குமே வந்து மெயின் பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி தான் வந்து கேட்பாங்க. ஸோ வந்து நீங்க இதை வந்து வாங்கிக்கலாம். இது ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில வாங்குறது ரொம்ப லோ ப்ரைஸ் தான்.
ஆமாம்,
கண்டிப்பா இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு யூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ.
செக் பண்ணி பாருங்கள்
ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம்ல நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம் ஆன்லைன்ல. ஆர்டர் பண்ணால் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்ல தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நாங்களே பயந்துட்டு தான் இருந்தோம் எப்படிதான் வருமோ அப்படின்ட்டு.
வரும் அப்படின்னு.
பட் வந்திருக்கு. இப்போ வந்து செக்கிங் இன்னும் அது இன்னும் முடியல, அதை செக் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ பாருங்கள், நம்ம கனெக்ட் பண்ணி லைட்டிங் எப்படி பவர், என்ன பவர் இருக்குது, எவ்வளோ பவராக இருக்குது அப்படிங்கிற நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
நாங்க கடையில வாங்கியிருந்த லைட் பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் இந்த மாதிரி இருக்கும். அது ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும் ஸ்டாண்டு. இந்த அளவுக்கு வந்து ஹார்டா இருக்காது. அப்ப பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் இந்த ஸ்டாண்ட் நம்ம லைட்டை நகர்த்தி நகர்த்தி வைக்க வைக்க அந்த ஸ்டாண்ட் வந்து டங்கு டங்குன்னு ஆடி அந்த இதை போயிருச்சு.
உடஞ்சிருச்சு, அது உடஞ்சிரும். அதை மட்டும் சேஃப்டியாக வச்சுக்கணும். அந்த லாக் ஸ்டாண்ட்லேயே ரிங்கும் மாட்டுற அந்த ஸ்டாண்டை மவுண்டு மட்டும் சேஃபாக வச்சுருக்கணும். இல்லைன்னா வந்து உடஞ்சிருது டக்குன்னு.
இல்லை இல்லை, ஆன் பண்ணணும்.
உன் மூஞ்சி காமி. ஐயே.
வெளிச்சம் இருக்கா?
இப்போ நல்லா இருக்கு.
இப்போ நல்லா இருக்கா?
அது என்னது?
இது வந்து இல்லை இல்லை, ஆமாம், கலரிங் மாற்றுறது.
அட்ஜஸ்ட் பண்றதா? ஓ, அது ரிமோட்டுக்கு பதிலா அது கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஃபுல் ஒயிட்டு, ப்ளூவு, அப்படியே வந்து டார்க் எல்லோ கலரில் வந்து லைட் எல்லோ கலரில் வந்து
ம் ம்
இது வந்து ஹை பீமில் இருக்குது. அப்படியே லோ பீம் பார்த்துங்க.
ம்
லோ பீம் இது வரைக்கும் இருக்குது. ஹை பீம் லைட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்குது. இது வந்து கலர்.
கலர்.
ஓகேவா? தெரியுதா? தெளிவாக தெரியுதா?
இதுதான் வேணும் யூஸ் பண்றதுக்கு. இந்த லைட்டிங் தான் வேணும்.
வேணும். சூப்பராக இருக்கா? நல்லா தெரியுது. நீங்கள் பாருங்க, நான் இது வரைக்கும் பார்க்கல, நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா?
அடுத்தது ஸ்டாண்ட்ல வைங்க பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து ஸ்டாண்டில் மாட்டி பார்த்துருவோம்.
ஸ்டாண்ட்ல எப்படி மாட்ட போறீங்க? மாட்டுங்க. ஆ ஓகே.
அவ்வளோதான்.
ஏன்னா பின்னாடி பெண்டு முது வளைஞ்சு கிடக்குது.
இல்லை இல்லை, அது அப்படி இருக்குது. அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்தா இந்தா, நம்ம எவ்வளோ கீழே
லைட் இப்படி திருப்ப சைட்ல சைட்ல திருப்பு, சைடு பக்கமா திருப்பு.
மேலே நம்ம வேணாலும் திருப்பிக்கலாம்.
அப்படி திருப்பு.
ஓகேவா?
மொபைல் மாட்டுறது இல்லைங்க. மொபைல் மாட்டுறது.
மொபைல் மாட்டுற கிளிப்பு. ஓகே, இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். ஒரு மொபைல் கூட நான் வச்சு மாற்றுறேன்.
அங்க இருக்கு மொபைல். பத்திரம்.
அந்த வீடியோ கிளிப் வேணால் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன் உள்ள. New ring light. Okay, இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா வீடியோலேயே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். இந்த ரிங் லைட்டில் எப்படி வீடியோ வந்திருக்கு அப்படின்னு அந்த வீடியோ பாருங்கள்.
இப்போ வந்து இப்போ நீங்க 6 அடிக்கு தான் வசதி வச்சிருக்கீங்களா? அதோட கம்மியா?
இல்லை, அதை விட கம்மி தான்.
ஆமா ஆமா, அதை விட கம்மி. இந்த ஹைட்டே போதும். 6 அடிங்கிறப்போ அதிகம்.
ஆமாம், ஏன்னா நம்ம ரொம்ப ஹைட் கிடையாது அல்லவா, அந்த ஹைட் போதும்.
இந்த ஹைட்டே போதும்.
நல்லா இருக்குது பாருங்கள், வெளிச்சந்து பாருங்கள். ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே மெயினாக நமக்கு ரிங் லைட் எதுக்கு வேணுங்கிறத நாங்கள் அப்படியே சொல்லிட்டோம். பட் மறுபடியும் வேணாலும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுறோம். ரிங் லைட் வந்து மெயினாக எதுக்கு வேணும்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம வீடியோ குவாலிட்டி, ஃபோட்டோ குவாலிட்டி நம்ம மெயினாக கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளோ காலம் வீடியோஸ்க்கு நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறோமோ, நல்லா லைட்டிங் கொடுக்குறோமோ, எல்லா நேரத்திலும் நமக்கு வெளிச்சம் இருக்காது. ஸோ நம்ம அவுட்டோரில் எடுக்கிறோம், ஓகே, வெளிச்சம் இருக்குது.
எங்களோட வீடியோஸே பார்த்துருப்பீங்க, எங்ககிட்ட வந்து இந்த லைட்டிங் இல்லாதனாலதான் எங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமாம்,
என்னதான் வந்து நம்ம வந்து ஹையா ஃபோன் காஸ்ட்லியா வாங்கினாலுமே பாத்தீங்கன்னா அந்த வீடியோ குவாலிட்டிங்கிறத அந்த லைட்டிங் மட்டும் தான் கொடுக்க முடியும்.
லைட்டிங் மட்டும்தான், வீட்டுக்குள்ளே இருக்காது.
நம்ம வீட்டோட லைட்டிங் வந்து உங்களுக்கு ஆக்சுவலா தெரியும், ரொம்ப டிம்மா தான் இருக்கும். நம்ம வீட்டை சுத்தி பக்கத்து பக்கத்துல வீடு இருக்கு. அது இல்லாம வந்து வெளிச்சம் கம்மி தான். வீடியோஸ் லாங் வீடியோஸும் சரி, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் இது எல்லாமே வீடியோஸ் கம்மியா தான் இருக்கும். ஸோ இந்த லைட் வச்சு நாங்க எடுக்கிறோம், எங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. வீடியோ குவாலிட்டி நீங்க தான் பார்த்து சொல்லணும். இப்போ வளர்ந்து வர யூடியூபர்ஸ்க்கு மறுபடியும் சொல்றேன், இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான Product தான் அது.
நீங்க வந்து வாங்கிக்கிங்க பயம் இல்லாம. இப்போ நாங்க வாங்கின லிங்க் வேணாலும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
இதோட ரேட் நம்ம சொல்லிடுவோம்.
இதனோட ரேட் கரெக்டாக டேக்ஸோட டெலிவரி சார்ஜோட எல்லாமே சேர்ந்து 4112 FilpKartல இருக்குது, அமேசானில் இருக்குது, எல்லா இதுலேயும் இருக்குது.
12 எனக்கு.
நீங்கள் செக் பண்ணிக்க. நாங்கள் FilpKartல வாங்கியிருக்கோம். 4112 ரூபா. ரொம்ப பெரிய அமௌண்ட்டு தான். பட் இது நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா, ஒன் டைம் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேஃபாக வச்சோம்னா கண்டிப்பாக ஒரு 3 இயர்ஸ் கண்டிப்பாக அது ஒர்க் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா.
3 இயர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் சேனல் ஆரம்பிச்சு ஒரு 2 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வச்சிருந்தோம் ஒண்ணு, அது ரொம்ப குட்டி. அது அந்த அளவுக்கு நாங்க, ஏன்னா வீடியோஸ் அந்த அளவுக்கு நாங்க எடுக்க மாட்டோம். பட் இருந்தாலும் ரிங் லைட் தேவைப்படும்னு வாங்கினோம். அது எங்க கோயம்புத்தூர் போய் தான் வாங்கினோம்.
கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட 5 வருஷமாக அந்த லைட் இருக்குது.
5 வருஷமா அந்த லைட்டு, ஏன்னா கீழே ஸ்டாண்டு போச்சு, அந்த மவுண்டு போச்சு, எல்லாம் வாங்கிட்டு போட்டோம்.
லைட்
இருந்தாலும் அந்த லைட்டை மட்டும் நாங்க வச்சுதான் வந்து வீடியோஸ் எடுப்போம்.
வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆனா இந்த சைஸ் இருக்காது, ஒரு குட்டி சைஸ் தான்.
ஆமாம், ரொம்ப சின்ன சைஸ் ரிங் லைட் தான்.
ஏன்னா
அது 5 வருஷம் ஒர்க் ஆகுது. அதே மாதிரி நம்ம வந்து சேஃபாக வச்சிருந்தோம் அப்படின்னா 3 இயர்ஸ் என்ன 4 இயர்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணால் நம்ம வச்சிருக்கிறத பொறுத்தா இருக்குது. மெயினாக வந்து ரிங் லைட் நமக்கு தேவைப்படும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அவுட்டோரில் எடுக்கிற வீடியோ கிளிப்ஸ்க்கும் இன்டோருக்குள்ள நீங்கள் வீட்டுக்குள்ளே எடுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் லைட்டிங் இருக்கும், உள்ள லைட்டிங் இருக்காது.
எல்லா
அதுக்கு தான் இது தேவை.
யூடியூபர்ஸோட வீடியோ போய் பாத்தீங்கன்னாலே தெரியும், லைட்டிங் நல்லா லைட்டிங்கோட தான் வீடியோவே எடுப்பாங்க. அவங்க ஒரு பக்கம் இருந்தா லைட் ஒரு பக்கம் எரியும். இந்த தடவை வந்து எங்க சேனல்ல வந்து இந்த லைட் வச்சு நாங்க வீடியோ எடுக்க போறோம்.
எடுக்க போகிறோம்.
இப்ப இதை வச்சுதான் எடுக்கலாமே. எடுத்து 2 வார்த்தை பேசி இந்த வீடியோ அதுல ஆட் ஆயிருக்கும் எப்படி பவர் இருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த லைட்டிங்க்கும் இந்த லைட்டை போட்டு வீடியோ எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் தெரியும். அப்ப அப்படி திருப்பு, உன்னை பார்த்து திருப்பி வச்சு பேசு.
ஓகேவா?
இந்த பக்கம் வந்து தள்ளி வா, கிட்டவே லைட் அங்க வச்சுட்டு தள்ளி வா, நீயே கிட்டவே நின்னு பேசுற.
இப்போ ஓகேவா?
இப்போ அந்த பக்கம் லைட் இல்ல, இப்ப நீ பேசுற, அப்ப லைட் உன் ஃபேஸுக்கு தெரியுது இல்ல? லைட்டா இப்படி திருப்பு. இந்த பக்கம் திரும்பு, வடக்குமனா பாரு. இப்ப பேசு.
இப்போ கிளியராக இருக்குங்களா?
இப்ப பேசு ஏதாவது.
ரிங் லைட் வாங்கணும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் செம ஒர்த்து, கண்டிப்பாக சொல்கிறேன். சூப்பரான ப்ராடக்ட். ரிங் லைட் இல்லாமல் வீடியோ எடுக்க வேண்டாம். இன்டோருக்குள்ளே கண்டிப்பாக ரிங் லைட்டோட வீடியோ எடுத்தால் மட்டும்தான் வீடியோ குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வந்து ப்ராடக்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ரேட் எது ஃபேவராக இருக்கோ அதில் போயிட்டு எடுத்துங்க. இது 18 இன்ச் பெரிய சைஸ், பிக் சைஸு. இது நல்லாயிருக்கும். நிறைய கடையில் நான் பார்த்துருக்கேன், எல்லாமே இந்த ரிங் லைட் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லாரும் யூஸ் பண்ணுறதா நான் வாங்கியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
உங்களை வாங்கணும்னு சொல்லல, வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் அந்த வீடியோ கிளிப் நாங்கள் எடுத்திருக்கோம்.
ஆமாம், இந்த வீடியோ
ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இருந்த வீடியோ குவாலிட்டிக்கும் இப்போ இருக்க வீடியோ குவாலிட்டிக்கும் பாருங்க எப்படி வித்தியாசம். ஆனால் ஃபோன் வந்து நல்ல ஃபோன்ல தான் எடுக்கிறோம். பட் பார்த்தீங்கன்னா வெளியே எப்படி இருக்காது.
வெளியே லைட்டு, அதுவும் இல்லாமல் வெளியே வெளிச்சம் கிடையாது, மோடம் போட்டு கிடக்குது.
ஒரு நிமிஷம் பாருங்க, நம்ம வீட்டுக்கு வெளியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி
எப்படி மோடம் போட்டு கிடக்குது? வெளியவே மோடம் போட்டு கிடக்குறா, வீட்டுக்குள்ள எப்படி வெளிச்சம் இருக்கும்?
மழை வர மாதிரி இருக்கா? பட் பாத்தீங்கன்னா அப்புறம் எப்படி வீட்டுக்குள்ள எங்களுக்கு லைட்டிங் இருக்கும் இருக்கா? வெயில் காலத்துல வெயில் எப்படி அடிச்சாலுமே எங்களுக்கு லைட் இருக்காது வீட்டுக்குள்ள.
ஆமாம், வீட்டுக்குள்ளே வெளிச்சமே இருக்காது. அதுக்காக தான் வாங்கினோம். சரி, ஓகே. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டை வந்து நான் உங்ககிட்ட சொன்னங்கிறதுக்கு நான் வந்து கரெக்டான வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் வேணுமோ எங்கள் வீடியோ செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் அதனோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம், போய் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
நீங்க கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து. பரவாயில்ல. 4100 ரூபாங்கிறப்போ அந்த ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். வெளியே வாங்கினா ரேட் உங்களுக்கு ஜாஸ்தி தான்.
சேஃபாக வச்சுக்கணும், மெயினாக சொல்கிறேன். எவ்வளோ விலை போட்டு வாங்கினாலும் நம்ம எவ்வளோ நாள் சேஃப்டியாக வச்சுருக்கோமோ அவ்வளோ தான் மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஆகும். ஸோ ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க, அதை மெயின்.
ஓகே, பாய்.
பாய்.
இன்னைக்கு இவரை வச்சே வீடியோ எடுத்தாச்சு.